ஹாய், வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இது உங்கள் MGD. இன்றைய அரசியல் அரங்கத்தில் தற்போதைய அரசியல் நிலவரத்தை பற்றி நம்ம கலந்துரையாடல். நம்மளோட இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் வேல்முருகன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வாங்க, அவர் கூட சேர்ந்து நம்ம கலந்துரையாடல் பண்ணுவோம். ஆ வணக்கம் வேல்முருகன்.
ஹலோ ஹலோ வணக்கம் சார். MGD நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாங்க, இன்னைக்கு அரசியல் இன்னைக்கு அரசியல் பரபரப்பு என்ன இருக்கு வேல்முருகன், சொல்லுங்க.
சார், இன்னைக்கு அரசியல் களம் இப்போதைக்கு நம்ம சூடு பிடிக்கிற விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாமகவுல வந்து செயல் தலைவரா வந்து மகள் காந்திமதியை வந்து நியமிச்சிருக்காரு ராமதாஸ்.
சரி,
இப்போ உள்ள அப்டேட் அதை எப்படி பாக்குறீங்க? பாமகவுல ஒரு ஒரு பெரிய விஷயமாவே ஒரு பிரளயமே நடந்த மாதிரி நடந்துச்சு.
ம்
அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது
கரெக்டா தேர்வு செய்திருக்காரா?
பாமகவை பொறுத்த வரைக்கும் தன் பேச்சை கேட்கலன்னு சொல்லிட்டு தான் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து தள்ளி வச்சாங்க. ராமதாஸ் அவர்கள் அது அவர் தனிப்பட்ட முறையில் கட்சியை வளர்க்குறதுக்குள்ள பணியில் இறங்கிட்டனால இவரை மதிக்கலைங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த பதவியை தூக்கி கோவத்தில் கொடுத்ததாக தான் பார்க்குறோமே தவிர இது கட்சியை வளர்க்குறதுக்குள்ள வழியாக நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிறிய மனஸ்தாபத்தோட விளைவு தான். இது போக போக பார்த்திங்கன்னா சரியாயிடும். ஏன்னா கட்சி இப்படி போணுச்சுன்னா கட்சி இருக்காதுங்கிறது அவங்களுக்கும் தெரியும். ஏதோ ஒரு சின்ன முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, அவ்வளோதானே தவிர ராமதாஸ் ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு எப்பயுமே கொஞ்சம் அவசரப்படுவார், அவ்வளோதான். வேறு ஒன்றும் அவர் பழி வாங்கணுன்ற ஒரு அளவுக்கு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். கூடிய சீக்கிரமே அது வந்து சரியாயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நிலவரத்தில் விசிகாவோட எதிர்ப்பை வந்து ரெண்டு பக்கமும் பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா? அதனால் எதுக்கெடுத்தாலும் ஜாதியை கொண்டு வந்துடுறாங்க இல்லையா எல்லாருமே அப்படின்ற கருத்துக்கு இந்த பிரிவு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்காது. சீக்கிரமே எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்கன்றது தான் நம்மளோட கருத்து. அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்குங்க. ம்
அதான் இந்த நேரத்துல நம்ம வந்து சாதி வரி கணக்கெடுக்கு வந்து தமிழக முதல்வர் வந்து தயக்கம் காட்டுறாரு, கூட்டணி கட்சிகள் வந்து மௌனம் சாதிக்குது அப்படின்னு சொல்லி அன்புமணி பாடல் வந்து அங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது வந்து இப்ப அவர் வந்து அது மாதிரி ஒரு அறிக்கையும் வந்து சொல்றாப்புல, இது ஏன் வந்து பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றாப்புல. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஜாதி கணக்கு எடுத்துட்டாங்கனாக்கா யார் யார் யாரோட எவ்வளோ எவ்வளோ வெயிட்டுன்னு தெரிஞ்சு போயிடும் இல்லையா? இப்போ அதில் வந்துட்டு ஜாதி வாரி கணக்கெடுப்புன்றது வெறும் ஜாதி மட்டும் வராதுக்குள்ளே வராது. அதுக்குள்ளே அதில் வந்து மூணு கேஸ்டோட பிரிவும் உள்ளே வந்துடும். அப்போ யார் யாரோட பவர் எவ்வளோ எவ்வளோன்னு வெளியே தெரிஞ்சிடும். வெளியே தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்கவுங்களுக்கு கிடைக்கிற மரியாதை தானே கிடைக்கும். அதனால் இதை எப்பயுமே வந்து திமுக எடுக்காது. கண்டிப்பாக திமுகன்னு இல்லை அதிமுக வந்தாலும் இதை ஜாதி வாரி கணக்கெடுப்பில் வந்து சுணக்கம்தான் கட்டுவாங்களே தவிர யாரும் அதை வந்து பெரிய விஷயமா உடனே எடுத்து செஞ்சு முடித்து கரெக்டாக முடிப்பாங்கன்றது எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கும்.
Okay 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 sir. Sir இப்ப தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பிரளயமே நடக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னா இருமுனை போட்டியா, மூன்று முனை போட்டியா, அல்லது நான்கு முனை போட்டியா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மக்கள் மத்தியில பரவலா நம்ம வந்து பேசிக்கிறத பாக்குறோம். இது எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இது இந்த அரசியல் எலெக்ஷன் டே அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இல்லை நெருங்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பரபரப்பு எல்லா காலகட்டத்திலையும் உருவாகிறது தான். நான்கு முனையா ஐந்து முனையான்னு. ஆக மொத்தம் இதை பார்த்தீங்கன்னா முத அதிமுக பாஜக ஒரு பக்கம் போயிடுது, திமுக ம மற்ற மூன்று கட்சிகளும் அது ஒரு தனியாக போயிடும். ஆக இருக்கிறது சீமானும் தவெகவும் தான், விஜய் கட்சியும் தான். விஜய் இது வரைக்கும் கட்சியாக அங்கீகரிக்கப்படலைன்ற மாதிரி பேசியிருந்தாலும்
நம்ம நம்ம அப்படி பார்த்தாலுமே இப்ப தேமுதிக வந்து யாரோட கூட்டணிங்கிறதெல்லாம் நாங்க பின்னாடி தான் சொல்லுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ராமதாஸ் அவர் எந்த சைடு இருக்காரு பாமக அப்படிங்கிறதும் நமக்கு எந்த சூழலும் தெரியாம இருக்குது. இந்த இதுல வந்து மூன்று முனை போட்டியா நான்கு முனை போட்டியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பும் போது எடப்பாடி இவரு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காப்புல இந்த தடவை கண்டிப்பா நான்கு முனை போட்டி தான்.
அது ஒன்று இருக்கு இல்லையா, தினகரன், ஓபிஎஸ்ஸு இந்த குரூப்பெல்லாம் ஒரு டீமாகவும் இருக்கும். அதனால்
ஆமா, செங்கோட்டையன் சார் என்ன நிலைப்பாடுன்னே தெரியல. அவர் செங்கோட்டையன் சார் வந்து அவர் வந்து ஒரு இதுல தனியா நிக்கிறாப்புல. இது என்ன இது என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகும்?
எதுவுமே அரசியல்ல முதல் எதையுமே பரபரப்பாக ஏற் ஏற்படுத்துவாங்க. இன்னொன்று அவங்களுக்குள்ள இருக்கிற டிமாண்டு, சீட்டோட அளவு, பணத்தினுடைய அளவு, அவங்கவுங்க எத்தனை தொகுதி, இந்த இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த ஒரு பரபரப்பை உருவாக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க தன்னுடைய பவரை காட்டுறதுக்கு. இதுக்கிடையில் இன்னும் மாநாடுன்னு இருக்கும். ஒவ்வொரு கட்சியும் இந்த எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்குள்ளே தங்களோட ம கட்சி சார்பாக ஒரு மாநாடை போட்டு அவங்க வந்து தன்னோட பவரை நிரூபிக்க பார்ப்பாங்க, கூட்டத்தை காட்டுவாங்க. இது வந்து இப்போ ஆரம்பிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா திமுகவும் அதிமுகவும் தவெகவும் மட்டும்தான் இது வரைக்கும் அந்த மாநாடை நடத்தி அவங்களோட ஓட்டு பிரச்சாரம் இதை தொடங்கிட்டாங்க. பாக்கி யாருமே இன்னும் தொடங்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காரணம் வந்து இதுதான். என்ன கிடைக்கும், எத்தனை சீட்டு கிடைக்கும், யார் கூட போனால் எவ்வளோ எவ்வளோ கிடைக்குன்றதில் வந்துட்டு அவங்க அந்த கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க. ஆக மொத்தம் அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா கூடிய விரைவில் அதை நிர்ணயிக்கிறதுக்கு இந்த மாநாடு இதுன்றதெல்லாம் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. இந்த டிசம்பருக்குள்ளே எல்லாருமே அறிவிச்சிருவாங்க.
ஓகே, இது டிசம்பருக்குள்ளங்கிறது எல்லா அரசியல் சார்ந்து உள்ள ஒரு விஷயம் தான் சார், நம்ம எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இப்ப நான் கேட்கறது என்னன்னா, உங்களோட பார்வையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நான்கு முனை போட்டியா இருக்க வாய்ப்பு இருக்கா, அல்லது ஒரு மூன்று அணி உள்ள அந்த ஒரு வாய்ப்பு இருக்கா? அதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அதை தான் நான் இப்ப வந்து மக்கள்கிட்ட தெளிவுபடுத்த, உங்க பார்வையில அது எப்படி தெரியுது, என்னவா மாறும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது தவேக்காவும் அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்துருச்சுன்னு சொன்னால் இரண்டு முனை போட்டி தான் நடக்கும்.
இரண்டு முனை போட்டி தான்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா மற்றதெல்லாம் சின்ன சின்ன கட்சியாக தெரிஞ்சிரும். இந்த மூணும் இங்கிட்டும் அந்த மூணும் அங்கிட்டும் சேர்ந்துருச்சுன்னா இருமுனை போட்டியாக தான் தெரியுமே தவிர பாக்கியெல்லாம் வந்து இந்த டிடிவி அப்புறம் ஓபிஎஸ் இந்த நாம் தமிழர் கட்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே சுய தனியாக நிற்கிற மாதிரி போச்சுன்னா இருமுனை போட்டியாக தான் பார்க்க முடியுமே தவிர கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட்டு வந்து மூணு முனை போட்டியோ இல்லை நாலு முனை போட்டியோ வராது. ஆனால் தவெக தனித்து நின்றால், விஜய் கட்சி தனித்து நிற்கிதுன்னு சொன்னால் கண்டிப்பாக இதில் போய் இவங்கெல்லாம் சேர்ந்துருவாங்க. இந்த சின்ன கட்சியெல்லாம் டிடிகே டிடிவி தினகரன் சேருவாங்க, ஓபிஎஸ் எல்லாருமே அங்கிட்டு போய் சேர்ந்து. ம்
இப்ப நீங்க சொல்ற கருத்துப்படி பார்த்தா இப்ப வந்து ஏடிஎம்கேவோட தவெக டிவிகே வந்து சேரணும்னு தொண்டர்கள் வந்து விரும்புறாங்க அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்டா நம்ம நிறைய இடத்துல பாக்குறோம், கொடி பிடிக்கிறத பாக்குறோம், இதெல்லாம் ஓகே. ஆனா மெயினா இருக்கிற கூடிய அந்த தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து இன்னும் இது வரைக்கும் வந்து தலை சாய்க்கல, இது சம்பந்தமா எதுவுமே பேசல அப்படிங்கும் போது இதை எப்படி நீங்க இரண்டு முனையா போட்டியா மாறும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
அந்த மௌனம் அமைதியா இருக்கிற வரைக்கும் தான் இவ்வளோ பிரச்சனை இருக்கும். அவர் மௌனத்தை கலைச்சிட்டாருன்னு சொன்னாக்கா கட்சியோட நிலைப்பாடு என்னன்றது ஒரு முடிவுக்கு வந்துடும் இல்லையா? அதனால் இப்போதைக்கு அவரும் அறிவிக்க மாட்டார், யாருமே இது பண்ண மாட்டாங்க. ஆக மொத்தம் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா இந்த டிசம்பர் கடைசி வரைக்கும் இதே போல தான் இருப்பாங்க. என் கூட இருக்காங்க, அவங்க கூட இருக்காங்கன்னு. ஆனால் இவர் விஜய் அவர்கள் வந்து கடைசியாக விஜயகாந்த் கட்சி மாதிரி ஆயிடக்கூடாது. அதில் அவர் ரொம்ப தெளிவாக இருந்தாகணும். கூட இருக்கிறவங்க கரெக்டான வழி நடத்தலில் கொண்டு போனாங்கன்னா அது வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இல்லை அவங்க வந்து
சார் நீங்க சொன்ன மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு முடிவு எடுத்திருந்தார். என்ன அப்படின்னா, ஒரு கூட்டணி ஆட்சியில நம்ம போனாதான் நம்மளோட கட்சியை வந்து ஒரு நிலைநிறுத்த முடியும்னு சொல்லி கட்சியை வந்து கூட்டணி வச்சு அம்மா வந்து ஆட்சியிலையும் இவர் வந்து எதிர்கட்சி தலைவராகவும் உட்கார்ந்தாங்க. இப்ப அந்த நிலைப்பாடே விஜய் வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்கிறதுக்கு ஒத்துக்குவாரா, இல்ல அவரோட சீட்டு கேட்கறது கொடுக்க முடியுமா, இல்ல துணை அதாவது துணை முதல்வர் அந்த மாதிரி இதுக்கு அவர் வந்து ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஏற்கனவே பாஜக வந்து கூட்டணி இருந்துச்சுன்னா நான் வரமாட்டேன், எந்த இதுக்கும் நான் வந்து இது பண்ண மாட்டோம், எனக்கு வந்து பாஜகவும் எதிரி டிஎம்கே எதிரி அப்படிங்கிற கண்டத்துல அவர் கரெக்டா இருந்தாப்புல. இப்ப இது ஒரு கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இது மாறும் நினைக்கிறீங்களா? சப்போஸ் அப்படி மாறினாதான் அவரோட கட்சியை வளர்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா? தனிப்பட்ட இருந்தாலே வந்து அவரோட வந்து நிலைப்பாடை மாத்திக்காம இருந்தாலே அவர் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் இன்னும் பழைய இதை பார்க்கணும் தலைவரா. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியை உருவாக்கிட்டு இந்த நாலு பேர் இன்னைக்கு திமுக கூட இருக்கிற நாலு பேருமே அந்த பக்கம் விஜயகாந்த் கூட இருக்கும்போது திமுகவை என்னென்னலாம் பேசுனாங்க, இனிமேல் சாவு வரைக்கும் கருணாக பாம்பு உடன் நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு பேசினவங்க தானே.
ம்
ஏன் அதுக்கப்புறம் விஜயகாந்த் இதை முடிஞ்சோடனே எல்லாருமே திருப்பி திமுகக்குள்ளே தானே போய் உக்காந்தாங்க.
கண்டிப்பா.
அப்போ அதில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க இந்த மேடையில் பேசுகிறது இந்த இதெல்லாம் இல்லை, முதல் கால் பதித்து தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்கு தான் இப்போ எல்லாருமே பார்ப்பாங்க.
ஆமா.
அப்போ விஜயகாந்த் விஜய் வந்து அதிமுகவோடையும் பிஜேபி கூடயும் போய் நிற்கிறதுல வந்துட்டு எந்த விதமான மாற்று கருத்தும் வராது, அது ஏற்றுக்குவாங்க.
ம் ம்
ஏன்னா இப்போ விஜயை தனித்து விடப்பட்டால் கண்டிப்பாக ஓட்டு தான் பிரியுமே தவிர விஜயால் வந்து ஆட்சி அமைக்கிறதுங்கிறது வந்து நடக்காத விஷயம் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில்.
ம் நடக்காத விஷயம்.
அதே வந்துட்டு ஆமாம் கண்டிப்பாக அதிமுகவோடையும் பிஜேபி கூடயும் சேர்ந்து நின்னாக்க கண்டிப்பாக துணை முதல்வர் வரைக்கும் கூட வந்துடும், இல்லை எதிர்கட்சியாக கூட உட்காரலாம்.
தனியா நின்னா. ஆ ம் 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 இல்ல, அதை நம்ம மக்களிடத்துலயும் பார்க்க முடியுது.
ம்
அதாவது இப்ப அரசியல் கருத்துக்கள் சொல்லக்கூடிய நம்மளுடைய ஆஹ் அறிவிப்பு வந்து தரக்கூடிய நெறியாளர்களாக சரி, அந்த கருத்து அரசியல் கருத்து தெரிவிக்கக்கூடிய அவங்க நபர்களா இருந்தாலும் சரி, சொல்ற விஷயம் என்னன்னா, தவெகவும் ஏடிஎம்கேவும் பாஜகவோட கூட்டணி சேர்ந்துச்சு அப்படின்னா இருநூறு சீட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது மாற்று கருத்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து அதை வந்து முன்வைக்கிறாங்க.
ம் ம்
இருநூறு சீட்டு கன்ஃபார்ம், அவங்க வந்து ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா டிஎம்கே வலுவிழந்துரும், அதாவது மூணாவது இடத்துக்கு தள்ளுறதுக்கான வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றாங்க.
ம் ம்
அதை நம்ம நிறைய பாக்குறோம்.
ஆமாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா நான் என்ன சொல்கிறேன்னா
சரிங்களா? அது ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஆஹ் சொல்லுங்க சார்.
இல்லை இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி விஜய் அவர்கள் எடுத்திருந்த நிலைப்பாடு இதுன்றதெல்லாம் வந்துட்டு ஒரு தனிப்பட்ட இதாக தான் அவர் ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தார்.
ம்
ஆனால் இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரிய வந்தது அரசியலுங்கிறது எவ்வளோ பெரிய சாணக்கிய வேலையெல்லாம் நடக்கும், என்ன எவ்வளோ பெரிய தந்திரங்கள்லாம் பயன்படுத்துவாங்கங்கிறத அவர் வந்து மனித உயிர்களை வச்சு விளையாடுவாங்க, விளையாட்டு காட்டுவாங்கன்றதெல்லாம் அவர் வந்து இப்போ தான் இந்த அரசியலை பற்றி புரிஞ்சிருக்காரு.
ம் ம் ம்
சினிமாவில் நடிக்கும்போது கூட அது ஒரு டைலாக்காக போயிடும்.
ம்
ஆனால் இந்த அரசியலில் இறங்கி அதில் பார்க்கும்போது மட்டும்தான் அதோட உண்மையான நிலவரம் தெரியும் அவங்களுக்கு.
ம்
அது அப்போ அதை வச்சு புரிஞ்சுக்கிட்டு அதை இனிமேல் இப்படி தனியாக போனோம்னா நம்மளுடைய நிலையை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்ருவாங்க அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு.
ம் ம்
புரிஞ்சுக்கிட்டு இவங்க எவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதிலே சொல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க ஆல்ரெடி அவர் விஜய் வந்து ஒரு முடிவு எடுத்திருப்பார். அந்த விடை முடிவை தான் எப்படி பயன்படுத்த போகிறாரு, எப்போ வெளியே டெலிவரி பண்ண போகிறாருங்கிறது தான் மெயினாக பார்க்கணும்.
ம் ம்
அது வரைக்கும் எல்லாமே கலப்படமாக தான் இருக்கும்.
ஆமா, இல்ல.